எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் தேமுதிக தனித்து போட்டியிட தயங்காது என்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்து உள்ளார். சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக கட்சி தலைமை அலுவலகத்தில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் மற்றும் பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கிடையே ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிரேமலதா விஜயகாந்த் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், தமிழகம் முழுவதும் நானும் விஜய் பிரபாகரனும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறோம். வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் தேமுதிக மாநாடு நடைபெற உள்ளது. அதற்கு பிறகு தேர்தல் பணிகள் முழுவீச்சில் தொடங்கப்படும். தேமுதிகவுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி அளிப்பதாக எடப்பாடி பழனிசாமி தான் எழுதி கையொப்பம் இட்டுக் கொடுத்தார். அந்த ஒப்பந்தத்தை அரசியல் நாகரிகம் கருதி பொதுவெளியில் காண்பிக்கவில்லை. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் தேமுதிக தனித்து போட்டியிட தயங்காது. தேமுதிக தனித்து போட்டியிடுவது குறித்து தற்போது கூற இயலாது. அதிமுக உடனான சுமூகமான உறவு குறித்து இப்போது எங்களால் சொல்ல முடியாது. எங்கள் கட்சியை வலுப்படுத்துவதில் முழு முனைப்போடு செயல்பட்டுக் கொண்டு இருக்கிறோம். கூட்டணி ஆட்சி அமைந்தால் அதை தேமுதிக வரவேற்கும். திமுக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்த செல்வ பெருந்தகை தொல் திருமாவளவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் தேமுதிக திமுக கூட்டணி தொடர்பாக ஸ்டாலினிடம் இந்த கேள்வியை நீங்கள் கேட்க வேண்டும் என்றார்.